சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, சில குழந்தைங்க வந்து ஹைப்பரா இருக்கும்.
ம்
இன்னொரு சில குழந்தைங்க வந்து அம்மா அப்பா பேச்சே கேட்காது. அவங்க ஃபோக்கஸ் எல்லாம் சமூகத்துல இருந்து தனியா இருந்து வேற பக்கமே இருக்கும்.
ம் ம்
இப்போ ரீசெண்டா கூட நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு 5 வயசு பையன் வந்து காலேஜ் படிக்கிற பசங்களுக்கான அளவுக்கு சிலபஸை அவன் இது பண்ணி வச்சிருக்கான் அந்த பையன்.
ம் ம்
ஆனா அந்த மாதிரி பசங்க இருக்கிறாங்க, நம்ம வீட்டுல இருக்கிறான்றது சில பேரண்ட்ஸ்க்கே தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
அப்படி ஒரு பசங்க ஃபோக்கஸ் மாறும்போது பெரியவங்க பேச்சு கேட்கல, கொஞ்சம் என்னை ஃப்ரீயா விடுங்களேன், நான் எனக்கு தாட் வேற பக்கம் போகுதுன்னு சொல்லும் போது அந்த குழந்தைங்களை எப்படி நம்ம வழிகாட்டலாம்?
ம் ரொம்ப நுட்பமான கேள்வி நீங்க கேட்டீங்க. ஆனா இதுக்கு வந்து பதில் வந்து ரொம்ப எளிமையா சொல்ற பதில் கிடையாது. இது ஆக்சுவலா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராசஸ்மா. எப்படின்னு நான் சொல்றேன். நீங்க சொன்ன அந்த ரகத்துல வரக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஜாதகங்கள் நம்ம பார்த்துருக்கோம். நம்மகிட்டயே சில ஜாதகங்கள்லாம் வந்திருக்கு. வந்து எப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு வருவாங்க. அவங்களுடைய அந்த அந்த நேச்சருக்கான அந்த கைடன்ஸ் நம்ம கொடுப்போம் இல்லையா, குழந்தைங்களோட நேச்சருக்கான அந்த கைடன்ஸ் நம்ம கொடுப்போம் இல்லையா. அப்படி கொடுக்கும்போது பல பல பேரண்ட்ஸ் வந்து அழுதுருக்காங்க. இங்க இப்ப நம்ம கிட்ட டேரக்டா கன்சல்டேஷன் பார்க்க வந்திருக்காங்க இல்லையா, வந்து அழுத கதையெல்லாம் இருக்கு.
ஓகே. ஓ
அழுதுருக்காங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் அழுதுருக்காங்க. அதுல வந்து ஒரு பேரண்ட் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பையனோட ஜாதகம் எடுத்துட்டு வந்தாரு. அந்த பையனுக்கு வந்து ராசி லக்னம் எல்லாமே பூராடம்.
ஓ
தனுசு ராசி பூராட நட்சத்திரம், லக்னம் புள்ளியும் பூராடம். லக்னாதிபதி குரு போய் வந்து எங்க உட்கார்ந்துருக்காருன்னா சிம்மத்துல வந்து உத்தரம் நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த ரோகிணி உத்தரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரம் புதனுடைய கர்ம பதிவுன்னு சொல்லியிருக்கோமா?
ஆமா,
புதன் வந்து வித்தைக்கு அதிபதி தெரியும் இல்லையா? வித்தை அப்படின்றது உங்களுக்கு எப்படிமா கைகூடும்? ஆராய்ச்சி மனப்பான்மையில இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வித்தை வந்து கைகூடும்.
கண்டிப்பா.
ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டே இருப்பாங்க, இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, இல்ல வந்து இந்த விஷயத்தை நம்ம இந்த ஆங்கிள் எப்படி யோசிச்சு பார்க்கலாமா, எப்படி பண்ணா நமக்கான அந்த விடை வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு தேடலும் தாகமும் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து புதன் கர்மனோட இயல்பு. ஆனா இதுக்கும் மார்க் எடுக்கிறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கிடையாது.
மார்க் எடுக்கிறது அப்படின்றது என்னது? மனப்பாடம் பண்ணி அங்க வாந்தி எடுக்கிறது, அதானே மார்க் எடுக்கிறது.
ஆமா.
இன்னி வரைக்கும் நம்மளோட கல்வி முறை அதுல இருந்து மாறவே இல்லை. அது ஸ்கூலா இருந்தாலும் சரி, காலேஜா இருந்தாலும் சரி. என்ன ஸ்கூலுக்கு காலேஜுக்கு என்ன வித்தியாசம்? நான் வந்து வெளிநாட்டு கல்வி முறையை பத்தி பேசல, நம்ம ஊரினுடைய எஜுகேஷன் சிஸ்டம் பத்தி பேசிட்டு இருக்கிறேன். இன்னி வரைக்கும் ஸ்கூலும் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் வந்து மனப்பாடம் பண்ணி அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை வாந்தி எடுக்கணும், நம்பர் 1. காலேஜ் வந்து என்ன, பக்கத்தை நிரப்பி வச்சா போதும் சப்ஜெக்ட் சார்ந்து. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு வகையில மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கிறது தான். ஸோ தியரட்டிக்கல் எஜுகேஷன் நம்மளோட இதுல வந்து மாறவே இல்லை இல்லையா? இந்த தியரட்டிக்கல் எஜுகேஷனுக்கு எதிரியாக, மன எதிரியாக, சிந்தனையிலேயே எதிரியாக இருப்பவர்கள் இந்த புதன் கர்மாவை கொண்டவர்கள்.
இந்த ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய சிந்தனையே இந்த தியரட்டிக்கல் எஜுகேஷன் இருக்குல்ல, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது, என்னன்னே தெரியாமையே படிக்கிறது இருக்கு பாருங்க, அதுக்கு ரொம்ப எதிரியா இருப்பாங்க, ரொம்ப அகைன்ஸ்டா இருப்பாங்க அவங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றது வேற டிபேட், நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஜாதகத்தை வச்சு நம்ம கணிக்க முடியாது. ஆனா ஒரு குழந்தையினுடைய தேடல்னு ஒண்ணு இருக்குல்ல, அது மற்ற நட்சத்திரத்தை விட இந்த நட்சத்திரத்துல ராசி லக்னம் லக்னாதிபதி அமைய பெற்றவர்கள் அவங்களோட தேடலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஓகேங்களா? இதுல வந்து 3 நட்சத்திரம் நான் சொன்னேன், ரோகிணி சொன்னேன், உத்தரம் சொன்னேன், பூராடம் சொன்னேன். நான் ஒரு உதாரண ஜாதகம் ஒண்ணு சொன்னேன் தெரியுங்களா, ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு, தனுசு ராசி, தனுசு லக்னம், லக்ன புள்ளி பூராடம், 2 புதன் கர்மா, லக்னாதிபதி குரு போய் உத்தரம் உட்காந்துருக்காரு. ஓகேங்களா? புதனும் 9ல அதே உத்தரத்துல.
ஓகே.
ஓகேங்களா? சுக்கிரன் வந்து 10ல உத்தர நட்சத்திரத்துல. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, லக்னாதிபதி, 4ஆம் அதிபதி எல்லாம் கிட்டத்தட்ட 6 பாவம் போய் புதன் கர்மா வாங்கிடுச்சு. அவங்க அப்பா சொல்றாரு, அவர் வந்து 10th அப்பதான் முடிக்கிறாரு அந்த பையன், 10th முடிச்சுட்டு +1 +2 போறாரு. அவங்க அப்பா வந்து என்னப்பா குரூப் எடுக்கணும்னா, குரூப் எடுத்துனா என்னப்பா பண்ண போறேன், பையன் சொல்றாரு, குரூப் எடுத்து நான் என்னப்பா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா நீ இப்ப சம்பாதிக்கணுமே, நாளைக்கு காலேஜ் படிக்கணும்னு நீ வேலைக்கு போகணும்னா, அந்த பையன் வந்து என்னன்னா சின்ன வயசுல இருந்து அவருக்கு இந்த கேம் டிசைனிங் எல்லாம் இருக்குல்ல, ப்ரோக்ராமிங் கேம் டிசைனிங் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவருக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். அது இல்லாம இந்த கார்டனிங் இருக்கு இல்லையா, தோட்டக்கலை இருக்கு இல்லையா, அதுல வந்து அவருக்கு அலாதி பேஷன். இன்னொரு பக்கம் இந்த சிற்பங்கள்லாம் செய்வாங்கல்ல, இந்த சாண்ட் ஆர்ட் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கலையெல்லாம் அவரு நல்லா கற்று தேர்ச்சி பெற்ற ஒரு நபர். ப்ரோக்ராமிங்கும் அவருக்கு பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? அந்த கேம் டிசைன் பண்றதும் சின்ன வயசுலயே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸ்கூல் டேஸ்லயே ஒரு 5வது 6வது படிக்கிற ஸ்டேஜ்லயே நிறைய வந்து நெட்டை பார்த்து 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 நிறைய பேர் கூட உரையாடி உரையாடி கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப சம்பந்தப்பட்ட நாலேஜை அவரே வளர்த்துட்டு இருக்காரு. வளர்த்தது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு 10th பையன் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறாரு. நம்புவீங்களா? காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குமா, காலேஜ்ல இந்த இன்ஜினியரிங் படிக்கிறாங்க பாருங்க, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் அந்த ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க தெரியுங்களா?
ஓகே. ம். ஆமா, ஆமா.
இவரே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பண்ணி, இவரே வந்து ஒரு வெப்சைட் மாதிரி கிரியேட் பண்ணி, இவரே ஒரு யூடியூப் சேனல் மாதிரி கிரியேட் பண்ணி, இவரே ஒரு ஆடை போட்டு பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு ஃபைனல் இயர்ல ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க பாருங்க, அந்த ப்ராஜெக்டை இவர் பண்றாரு. அந்த பெரிய பசங்களுக்கு ப்ராஜெக்ட் இவர் சொல்லி கொடுக்குறாரு. யாரு? 10வது தாண்டாத பையன். அவர் கேட்கிறாருன்னா, அவர் கேட்கிறாரு, எதுக்குப்பா காலேஜ் போகணும், சம்பாதிக்கணும், அதான் நான் இப்பவே சம்பாதிக்கிறேன்ப்பா அப்படின்றான். அவங்க அப்பாவுக்கு வந்து, சார் எனக்கு சிரிக்கிறதா, எனக்கு நான் என் பையனோட அறிவை நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா, இல்ல இந்த படிப்பே வேணாம்னு சொல்றான் அதை நினைச்சு நான் வந்து வருத்தப்படுறதான்னு தெரியலன்னு அவங்க அப்பா சொல்றாரு.
நீங்க யோசிச்சு பாருங்க, இது இந்த மாதிரி பையன் இந்த மாதிரி ஒரு நபரை கையாளுறது எவ்வளவு கஷ்டம். இந்த தில்லாலங்கடின்னு ஒரு படத்துல ஜெயம் ரவி இருப்பாரு பாத்தீங்களா, அந்த மாதிரியான கேரக்டர். ஓகே, இப்போ 10th தாண்டதுக்குள்ளேயே இந்த தொழில்நுட்ப அறிவுல இருக்கிறாரு. +1 +2 காலேஜ் வயசுல அவர் இன்னும் எவ்வளவு முன்னாடி இருப்பாரு. ஓகேங்களா? அவர் சொல்றாரு, எனக்கு அது தேவையே இல்லை, நான் எவனுக்கு கீழே நான் வேலை செய்ய மாட்டேன், உன் வேலை, போக்கிரி படத்துல விஜய் சொல்ற மாதிரி உன் வேலை என்னன்னு சொல்லு, உனக்கு எவ்வளவு எனக்கு எவ்வளவு, இந்த மாதிரி பேசுறாரு. ஓகேங்களா? அப்போ எந்த அளவுக்கு அந்த அத்தனூண்டு வயசுக்குள்ள நாலேஜும் அனுபவமும் இருந்தா அந்த ஒரு தன்னம்பிக்கை அவருக்கு இருக்கும். இதை நீங்க தலக்கணம்னு சொல்ல முடியாது. தலகணம்னா எனக்கு மட்டும் இந்த நான் சொல்றதா கரெக்ட்னு சொன்னாதான் அது தலகணம். இது தன்னம்பிக்கை. இந்த மாதிரி ஏதோ ஒரு கலை, ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு தொழில்நுட்பம், ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட், அதுல இந்த புதன் கர்மா கொண்டவங்களுக்கு தேடல் வந்து ரொம்ப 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 ஜாஸ்தியா இருக்கும். ஒண்ணு, அந்த தேடல்ல உங்களுக்கு நிபுணத்துவமும் ஜாஸ்தியா கிடைக்கும். நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ண விட்டீங்கன்னா நல்லா எக்ஸ்பர்ட் ஆவாங்க அந்த ஃபீல்டுல. அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த ஜென்ரலா 10th வந்து நல்லா டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், அப்புறம் இந்த +1 +2ல நல்ல மார்க் எடுக்கணும், நீட்டு ஃபுல்லா கிளியர் பண்ணணும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும், நல்லா பெரிய காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணணும், அப்படியே ஜாயின் பண்ணிட்டு உடனே பிளேஸ்மெண்ட்ல ஒரு கம்பெனில போய் உட்காந்துடணும், ராப்பகலா உழைக்கணும், ஃபாரினுக்கு போகணும். ஓகேங்களா? தலையில இருக்கிற எல்லா முடியும் கொட்டி போய் உடம்பு தொங்கி போய் அப்படியே சப்பையா சப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி ஆகி வயசாகி ரிட்டையர் ஆகி செத்து போயிடணும். இந்த ஸ்கெடியூல் இருக்குல்ல, இந்த ஸ்கெடியூலை வெறுக்கிறவங்க இந்த புதன் கர்மா கொண்டவங்க.
சூப்பர்.
இந்த ஸ்கெடியூல் இருக்கு இல்லையா, எதுக்காக வாழ்றோம்னே தெரியாம சில நிறைய ஜென்மங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா. நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு ஓடுறோம், எதுக்கு உழைக்கிறோம்? நமக்காக தானே, நம்ம சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தானே, நம்மளுடைய நிம்மதி நம்மளுடைய தேவைக்காக தானே, இதுக்காக தானே, நம்ம குடும்பத்துக்காக தானே. எதை பத்தியுமே தெரியாம அந்த ஒர்க்கஹாலிக்கா அப்படியே தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா. சுத்தி சுத்தி இருக்கிற எதை பத்தியுமே ஒரு வெளி உலகத்தை பத்தின எக்ஸ்போஷர் எதுவுமே இருக்காது. வேலை வேலை வேலை, அவ்வளவுதான். ஆபீஸ் ஆபீஸ் விட்டா வீடு, அதை தவிர வேற எதுவுமே தெரியாதுல்ல. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை எப்படி வளர்ப்பாங்க? டாக்ஸிக்கா தானே வளர்ப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்ச்சியா போனியா, டியூஷன் போனியா, ஸ்கூலுக்கு போனியா, வா படி போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கெட்யூல்ல தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்கல்ல, தன்னுடைய தேடலை தொலைச்சிடுறாங்கல்ல, தன்னுடைய அனுபவத்தையும் ஞானத்தையும் வாழ்க்கையை ரசிச்சு வாழ்றது எல்லாத்தையும் தொலைச்சிடுறாங்கல்ல. இதற்கு நேர் எதிரானவர்கள் இந்த புதன் கர்மாவை கொண்டவர்கள். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு?
ஓகே.
அப்போ இவங்க ஒரு 5 வயசு குழந்தை 4 வயசு குழந்தைங்களா இருந்து அப்பா அம்மா இந்த மாதிரி என்ன ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஸ்கூல்ல போட்டு டார்ச்சர் பண்ணா இவங்களுடைய மனநிலை என்னவாக மாறும்? கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா உங்களால?
சித்திரவதை அனுபவிப்பாங்க. அதாவது வாழ்க்கையை வந்து ஒரு ஹீரோ மாதிரி அப்படியே ரசிச்சு வாழணும் அப்படின்னு நினைக்க, ஒரு லெஜெண்ட் மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறவங்கள, ஒரு துறையில எக்ஸ்பர்ட் ஆகணும்னு ஆசைப்படுறவங்கள மார்க் எடு, பாஸ் ஆகு, டாக்டர் ஆகு, இன்ஜினியர் ஆகு நீங்க அடைக்கிறீங்கல்ல, அந்த பாக்ஸ்ல அடைக்கும் பொழுது பிராய்லர் கோழி மாதிரி நீ இரு அப்படின்னு ஒரு நாட்டுக்கோழியை நீங்க அடைக்கும் பொழுது எப்ப என்ன ஒரு உணர்வு போராட்டம் ஏற்படும்? அந்த உணர்வு போராட்டம் ரெண்டு விதமா வெடிக்கும். ஒண்ணு, அவங்களே மனநோயாளியா மாறிடுவாங்க, இன்ட்ரோவர்ட்டா மாறிடுவாங்க, யார்கிட்டையும் பேசாம. இந்த இந்த சில பேர் இருப்பாங்க தெரியுமா, இப்படியே உட்காந்துருப்பாங்க, ஓகேங்களா? ஒரு ஜெயில போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மனநோயாளியா மாறிடுவாங்க. அப்படி இல்லையா உங்களை வெறுத்து வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. இல்லைன்னா என் வேலையை பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும், உன் வேலையை மட்டும் நீ பாருன்னு டீசெண்டா சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒன்னாவது நடக்கும். ஆக உங்க பிள்ளையோட ஜாதகத்துல 1 4 தொடர்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி 4ஆம் வீட்டுல, 4ஆம் அதிபதி லக்னத்துல, அது வந்து பாவ ரீதியா புதன் கர்மா தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம். ஒண்ணு. அப்படி இல்லை என்றால் லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ ராசி நட்சத்திரமோ ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்துல இருக்குது அப்படின்னா அப்போ டைரக்டாவே புதன் கர்மா இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு பிள்ளைக்கு புதன் கர்மா இருந்தால் தயவு செஞ்சு சொல்றேன், சுய சிந்தனையாக அந்த பிள்ளை வளர ட்ரை பண்ணும் பொழுது அதை அனுமதிங்க. சுய சிந்தனையை அழிக்க நினைக்காதீங்க. அப்படி அழிக்க நினைச்சீங்கன்னா உங்க புள்ள வாழ்க்கையில நீங்களே மண்ணெளி போட்டதுக்கு சமம்.
ஓகே.
இதுதான் அந்த நீங்க கேட்ட அந்த வித்தியாசமான குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள கையாளுறதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய டிப்ஸ்.
ஓகே.
நான் என்ன கேட்கிறேன்னாமா, அதிகபட்சம் நீ நம்ம என்னமா ரிட்டையர் ஆகிறதுக்கு தான் எல்லாரும் ஓடுறோம்.
கண்டிப்பா.
ரிட்டையர் ஆகும்போது என்ன வேணும்? அதிகபட்சம் சொந்த வீடு வேணும், ப்ராப்பர்ட்டி வேணும், கோல்டு வேணும், பொண்ணா இருந்தா நகை சேர்க்கணும், பையனா இருந்தா இன்சூரன்ஸு அதெல்லாம் பேக்கப்லாம் வேணும், கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் வேணும், இவ்வளவு தானே. நான் என்ன சொல்றேன், இது உத்தியோகத்துல தான் சம்பாதிக்க முடியணும்னு அவசியம் கிடையாது. சொந்த தொழில கூட சம்பாதிக்கலாம்.
கண்டிப்பா.
எந்த துறையாக இருந்தாலும் என்ன தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில நேர்மையா இருக்கணும், அந்த தொழில உண்மையா இருக்கணும், அந்த தொழில திறமைசாலியா இருக்கணும். அந்த திறமை மூலியமாக ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் மற்றவங்களுடைய பார்வையும் அந்த நபருக்கு கிடைக்கணும். இவ்வளவுதானே.
நீங்க சொல்றதெல்லாம் நடக்கணும்னா அந்த துறை மீது அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆளுக்கு விருப்பம் இருக்கணும்.
விருப்பம் இருக்கணும், ஒரு காதல் இருக்கணும்.
கண்டிப்பா.
என்னன்னே தெரியாம நீங்க பாட்டுக்கு ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டீங்க நினைச்சிட்டீங்க. அதாவது இவங்களுக்கு டாக்டர் படிக்கணும்னு விருப்பமா, இவங்களுக்கு என்ஜினியர் ஆகணும்னு விருப்பமா, இவங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும்னு விருப்பம், இவங்களால ஆக முடியல, புள்ள ஆகணுமா? நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு விருப்பம் தானே, அப்ப நீங்க தானே போகணும். நம்மளால முடியல இல்ல, அது என்ன நம்மளால முடியாத பசங்களை விட்டு செய்ய வைக்கிறது கூலிப்படையா அவங்க? அதுதான் சொல்றேன், கொஞ்சமாவது காமன் சென்ஸ் அப்படின்றது கொஞ்சம் வேணும். நமக்கு பிடிக்காத ஒரு சாப்பாட்டையே நம்மளால விரும்பி சாப்பிட முடியாது, கரெக்டு தானே? நமக்கு பிடிக்காத ஒரு ட்ரெஸ்ஸை பிடிக்க நம்மளால போடவே முடியாது. நம்ம உடம்புக்கு சூட் ஆகாத மாதிரி ஒரு சைஸ் கொண்ட ஒரு ட்ரெஸ், நமக்கு பிடிக்காத ஒரு கலர் யாராச்சும் நம்ம கிஃப்ட் பண்றாங்கன்னு வச்சுங்க, சும்மா பேருக்கு நம்ம வாங்கிப்போம், நம்ம அதை யூஸ் பண்ணுவோமா?
யூஸ் பண்ண மாட்டோம். ட்ரெஸ்ன்றது என்ன, என்னைக்காச்சும் ஒரு நாள் போடுறது. அந்த என்னைக்காவது ஒரு நாளைக்கு போடுற ட்ரெஸ்ஸையே நமக்கு பிடிக்காத கலர்ல, நமக்கு பிடிக்காத ஃபிட்டிங்ல இருக்க ட்ரெஸ்ஸை நம்ம போட மாட்டோம். நமக்கு பிடிக்காத உணவை ஒரு வாய் கூட நம்மளால அருந்த முடியாது. ஆனா வாழ்க்கை எவ்வளவு நாள், பிறந்ததுல இருந்து எவ்வளவு நாள், எவ்வளவு வருட வாழ்க்கை, அந்த அவ்வளவு வருட வாழ்க்கைய பிடிக்காத வாழ்க்கையை நீ வாழுன்றது எவ்வளவு ஒரு உளவியல் சித்திரவதை. அந்த சித்திரவதையை தயவு செஞ்சு எந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் அது அநீதி தான். அதுவும் புதன் கர்மா சம்பந்தப்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்கறது மிக மிக அநீதி. தயவு செஞ்சு இனிமேலாவது அந்த அநீதியை பெற்றவர்கள் செய்யாதீங்க.
ஓகேங்க சார். இப்போ இந்த புதன் கர்மா இருக்கிறவங்களோட குழந்தைங்களோட அம்மாக்கள் வந்து அப்பாவாக இருந்தாலும் சரி அம்மாவாக இருந்தாலும் சரி பார்த்து நீங்கள் சொன்ன கவுன்சிலிங் எல்லாத்தையும் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு அந்த பசங்களை வளர்க்கணுங்க சார். உங்ககிட்ட இப்போ அவங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது?
இப்போ இந்த மாதிரி புதன் கர்மா இருக்கிறவங்களும் சரி, அல்லது வேற ஏதாவது கர்ம பதிவு இருக்கவங்களும் சரி, 10th முடிக்க போறாங்க. ஸோ +1 +2 என்ன மாதிரியான குரூப் எடுக்கலாம், இல்லை காலேஜ்ல என்ன மாதிரியான கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்றத வெறும் சஜஷனா மட்டும் கேட்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. என்கிட்ட இந்த மாதிரி சஜஷன் கேட்பாங்கல்ல, 10th முடிச்சுட்டு +1 +2 என்ன சார் குரூப் எடுக்கிறது, காலேஜ்ல என்ன சார் கோர்ஸ் எடுக்கிறது அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க இல்லையா?
ஓகே.
அதை கேட்கறவங்களுக்கு நான் அந்த ஆப்ஷனை அவங்க ஜாதகத்தை பார்த்து அந்த ஆப்ஷனை குறிச்சு கொடுத்து எழுதிக்கோங்கம்மா அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். அது என்னன்னு தெரியுங்களா? நிறைய பேர்கிட்ட அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன், முக்கால்வாசி பேர்கிட்ட சொல்லிடுவேன். இது எதுவுமே நீங்க அந்த பிள்ளை மேல திணிக்க கூடாது, புரியுதா?
ஓகே.
ஏன்னா பெத்தவங்க ஒரு குறிப்பிட்ட தப்பை செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்ல, அப்ப அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது இல்ல.
கண்டிப்பா.
ஜாதகத்தை பார்த்து நம்ம பரிந்துரை செய்யறோம். அது பேர் என்ன, பிரிஸ்கிரிப்ஷன் மாதிரி. டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பரிந்துரை பண்றோம். உங்களுக்கு இது இந்த ஜாதகத்துக்கு இன்னென்ன துறைகள்லாம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து நம்ம சில ஃபீல்டை குறிச்சு கொடுக்குறோம். அந்த ஃபீல்டுல ஏதாச்சும் ஒரு ஃபீல்டை சம்பந்தப்பட்ட நபர் தேர்ந்தெடுக்கலாம். அப்படி அவருக்கு விருப்பம் இல்லையா, அவர் மனதுக்கு பிடித்த துறையை அவர் தேர்ந்தெடுக்கலாம். நம்மளால சஜஷன் கொடுக்க தான் முடியும், கரெக்டுங்களா?
ஓகே.
சோ எந்த ஒரு விஷயத்தையும் திணிக்காம வெறும் சஜஷனுக்கு மட்டும், எதிர்காலத்துக்கான வழிகாட்டுதல் மட்டும், எந்த துறை என் பிள்ளைக்கு அருமையான துறையா இருக்கும். ஏன்னா நாங்க என் பசங்க கிட்ட கேட்டோம், அவங்களுக்கே தெளிவா முடிவெடுக்கிற மாதிரியான ஒரு மைண்ட்ல அவங்க இல்ல, அவங்க எங்க கிட்டே திருப்பி கேட்கறாங்க அப்படின்ற நிலையில் இருந்தால் மட்டும் ஜோதிடரை அணுகவும். இல்ல பசங்களே தெளிவா நான் இந்த ஃபீல்டுல தான் போவேன்னு சொல்லிட்டாங்கன்னா தயவு செஞ்சு சொல்றேன், விட்டுருங்க, யாரையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்ட துறையில அவங்களை சேருங்க.
ஓகேங்க சார். உங்கள் கான்டாக்ட் நம்பர்?
8608077781 WhatsApp number இதுதான், ஃபோன் நம்பரும் இதுதான். கன்சல்டேஷன் சம்பந்தமாகவும் நீங்க கால் பண்ணலாம். கிளாஸ் சம்பந்தப்பட்டு நீங்க வேணும்னாலும் இது சம்பந்தப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெக்கார்ட் வீடியோ கிளாஸஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்க டெக்ஸ்ட் பண்ணலாம்.
ஓகேங்க சார். மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.